இன்று இதே தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி ஏழாவது பிறந்த நாள் அதனால் காலங்கள் மாறலாம் வயது உயரலாம் ஆனால் நம்மோடு பழகிய அன்பானவர்களை நம்மால் மறக்கவே முடியாது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்னை உருவாக்கியவர் ஒன்றுமே தெரியாது என்ன ஸ்கூல்லேருந்து கொண்டு வந்து கல்லாக இருந்த என்னை சிற்பமாக செதிக்கவியர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏழு வள்ளல்கள்னு சொல்லுவாங்க நான் பார்த்த ஒரே வளல் இதே தெய்வம் புரட்சித்தலை அவர் தான் சின்ன வயசில் நிறைய படங்கள் பார்த்துருக்கேன் அவருடைய படங்கள் அவர் சர்வ அம்மாவோட நடித்த படங்கள் பத்வி அம்மாவோட நடித்த படங்கள் ஜெயலலிதா அம்மாவோன் நடித்த படங்கள் எல்லா படங்களும் பார்த்துருக்கேன் அது சிலதெல்லாம் நம்ம மனசுலேயே நிற்கும் சில பாடல்கள் இது அது எல்லாமே ஆனால் நான் வந்து அவரோட நடிப்பேன்னு என்றைக்குமே நினை நினச்சதில்ல அப்படி ஒரு பாட்டு தான் இப்போ நான் உங்களுக்கு முதல்ல போட பண்ணுறேன் அச்சம் என்பது ஏடா அது எந்த காலத்துக்கும் பொருந்திர ஒரு தத்துவ பாடல் இன்னொரு முக்கியமான பாடல் அதாவது உலகம் சுற்றும் வாலிபனிலிருந்து நான் அவரோட முதல் முதல்ல நடித்த படம் தான் அதான் சொன்னேன் நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன் என்ன கட்டாயப்படுத்தி நடிக்க வச்சார் இப்படி என் ஃபோட்டோ பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் மனோகர் சார் எடுத்த ஃபோட்டோகிராஃபரும் எனக்கு எடுத்த ஸ்கூலில் டான்ஸ் பண்ணும்போது எடுத்த ஃபோட்டோகிராஃபரும் ஒன்று தான் அதை வச்சு அப்போது மனோகர் சாரும் புரட்சித்தலைவரும் உட்காந்துருக்கும்போது அந்த ஃபோட்டோகிராஃபர் நீட்டி இருக்கிறாரு அந்த மிஸ்டேக் என்னுடைய ஸ்டில்ஸும் கலந்துருச்சு அப்போது புரட்சித்தலைவர் கேட்டிருக்காரு யார் இவங்கன்னு இவங்க ஹோலி ஏஞ்சல்ஸ் காலநிலையில் படிக்கிறாங்க ராஜாஸ்ராம்னா டாக்டரு அப்படின்னு நடிப்பாங்களான்னு கேளுங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க மனோகர் சார் இல்லை இல்லை நடிக்க மாட்டாங்க சார் படிக்கணும் அவன் நைன்த்து தான் இருக்கா அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க அப்புறம் ரெண்டு மூணு நாள் பார்த்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் தான் சார் நடிக்க ரொம்ப ஒரு இது அம்மா அம்மா ஏ ஐ மோடு முதல்ல படி நீ டுவெல்த்தாவது படி அப்புறமா நீ வேணால் பார்க்கல நீ எப்படி முடியாது அப்படின்ட்டாங்க சரி நானும் விட்டுட்டேன் அப்போ எனக்கு இருந்த ஒரே ஆதரவு எங்கள் பெரியம்மா அவங்க வந்து கமலா கோட்னிஸ் ஹிந்தி படம் தெலுங்கு படம்லாம் நடிச்சிருக்காங்க ஆனால் நான் நான் வந்து ஸ்கூலெலாம் படிக்கும்போது அவங்க நடிக்கல அவங்க செட்டில் ஆகிட்டாங்க அப்போ அவங்க சொன்னாங்க என்ன அது அவரை பார்க்கணுன்னா அவர் கூட நடிக்கணும் எத்தனை பேர் காத்துட்ருப்பாங்க ஏன் அவங்க அம்மா அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு இல்லை பெரியம்மா தெரியலனு அது சரின்னு விட்டுறாங்க அவங்களும் அப்புறம் மனோகர் சார் வந்து நேராக வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து சொல்லிட்டு வந்துருங்கம்மா இப்படி நடிக்க மாட்டாங்கன்னு நான் சொன்னால் வர சொல் அப்படின்னு சொல்கிறாரு சரி நானும் அம்மா போனோம் ஃபஸ்ட்டு டே அவரை பார்க்கும்போது எவ்வளோ பெரிய ஆக்டர் எவ்வளோ பெரிய ஸ்டாரு எவ்வளோ பெரிய தலை மக்கள் சக்தி உள்ள ஒரு பொலிட்டீஷியன் இப்படி எல்லாம் பெரிய கற்பனை பண்ணிக்கிட்டு போனேன் நான் மனோகர் சார் தான் வந்து அவர் வண்டியிலே எங்களை கூட்டிகிட்டு போனேன் மாம்பழம் ஆஃபீஸு எம்ஜிஆர் நினைவில் இருக்கு பாருங்க அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனார் சரி வாங்கம்மா மேலே போகலான்னு மேலே போனான் நான் மேலே போனால் எனக்கு அப்படியே ஷாக் ஆகிட்டேன் கீழே தரையில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாரு அவரு நீலகண்டன் சார் இன்னொருத்தர் எனக்கு ஒரே ஷாக்கு அப்பா நான் என்னென்னு முக்கார் தரையில் உட்காந்து இலை போட்டு சாப்பிட்டு பாய் விரித்து சாப்பிட்டுருக்காருன்னு அதுதான் புரட்சித்தலைவரின் எளிமை அப்போ உட்காருங்க சாப்பிடுங்கண்ணா இல்லைங்க சாப்பிட்டு வந்துட்டோம் சரி உட்காருங்கண்ணா உட்காருங்க ஆ அங்கே போய் உட்காருங்க சோஃபா இருக்குது எதுலையே அங்கே உட்காருங்க அப்படின்னாரு அப்புறம் அம்மா கிட்டே பேசினார் ஒரு மணி நேரம் அவளுக்கு அந்த பொட்டன்ஷியல் இருக்குது தெரியுது எனக்கு நான் வந்து ட்ரெயின் பண்ணுறேன்னு ஒன்றா இருந்தாலும் என்னை வந்து ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணி ஒரு மூணு மாதம் எனக்காக ஒத்துக்கிட்டாங்க எங்கள் அம்மா மூணு மாதம் வந்து எனக்கு ட்ரெயின் பண்ணி எப்படி நடிக்கணும் எப்படி ஏற்ற இறக்கத்தோடு பேசணும் லைவ் லைவ் ரெக்கார்டிங் இருக்கும் ஜி சகுந்தலாம் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க சோப்ரா மாஸ்டர் புலியூர் சரோஜா இவங்கெல்லாம் வந்து டான்ஸு இப்படி நிறைய வந்து அப்பப்போ ஓவர் லுக் பண்ணுவார் அவரும் ரெண்டு மூணு நாளுக்கு ஒரு வாட்டி சரி நல்லா பண்ணணும் நீ நல்லா பண்ணால் தான் எனக்கு பெருமை எல்லோரும் படம் வேறு படங்கள் நடிச்சுட்டு எங்கிட்ட வந்திருக்காங்க நீ உன்னை ஃபஸ்ட்டு ஒரு ட்ராவாக ஒன்று தான் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் எங்கேயுமே பார்க்காத ஒரு முகம் நீ நல்லா வந்தால் தான் எனக்கு பெருமைன்னு சொன்னார் அப்படியே நானும் அது கட் அது அவருடைய இதை எடுத்துக்கிட்டு இன்றைக்கு பேருக்கே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு எப்படி பழகணும் எல்லாருக்கிட்ட எப்படி அன்பாக இருக்கணும் எப்படி எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு என்னுடைய ஆசான் அது இந்த படம் வந்து அவ்வளோ ஒரு நவரச நாடகம் அதாவது ஜப்பானில் இப்போ எவ்வளோ தொழில்நுட்பம் இருக்குங்க இப்போ மா அப்போல்லாம் மானிட்டர் கூட கிடையாது என்ன எடுக்கிறோம்னு தெரியாது அப்படி ஒரு காலகட்டத்தில் எடுத்த படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தா ஒரு ஆங்கில படத்துக்கு நிகராக இருக்கும் அது எல்லா பாடல்களே சூப்பர் ஹிட் பாடல்கள் தான் அந்த அவ்வளோ ஒரு நவரச நாடகம் தான் ஃபஸ்ட்டு அண்டர் வாட்டரில் எடுத்தாங்க அது இன்றைக்கி கூட கே எஸ் ரவிக்குமார் கூட ஒரு நாள் என்கிட்ட கேட்டார் எப்படிம்மா நாங்கள் இப்போவே திறறோம் இவ்வளோ டெக்னாலஜி இருக்குது நான் இவ்வளோ தினறோம் ஆத்தியார் அப்போயே எடுத்துருக்காரே ஆமாங்க அதுதான் ஆத்தியர் நானும் சொன்னேன் இன்னொரு பாடல் அடிமை பெண் படத்துலேருந்து அந்த பாடலை பார்த்து ரசிச்சிருக்கேன் எஸ்பிபி பாடின பாட்டு ஆயிரம் நிலவேவா அந்த பாட்டில் ஜெயலலிதா அம்மாவும் புரட்சித்தலைரும் அவ்வளோ நல்லா இருப்பாங்க காஸ்ட்யூம்ஸ் ஆகட்டும் அந்த கெட்டப் ஆகட்டும் அந்த லொக்கேஷன் ஆகட்டும் அதை நான் ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டில் அவங்களோட டான்ஸு அவங்களோட காஸ்டியூம்ஸ் ரெண்டு தான் சூப்பராக இருக்கும் அந்த பாட்டை பலமுறை நான் வந்து பா கேட்டிருக்கேன் பார்த்துருக்கேன் ஆனால் மறுபடியும் அதே லொக்கேஷனில் நான் நடிப்பேன் அது நான் நினைக்கல ஆனால் அந்த எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் அது இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் உலகம் சுற்றுமாலிவன் போகும்போது நிறைய பாட்டுங்க ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்க அது யார் எந்த பாட்டில் வருவோம்னு நமக்கே தெரியாது நாளைக்கு உங்களுக்கு தான் அந்த பாட்டுன்னு சொல்லுவாங்க அப்போ தான் நாங்கள் போவோம் அதே மாதிரி இந்த பாட்டு கொஞ்சம் நேரம் என்னை மறந்தேன் அப்படின்னு நானும் மஞ்சுளா சந்திரக்கலாம் அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம் அப்போல்லாம் எங்களுக்குள்ளே போட்டி போகிறாமல் எதுவுமே கிடையாது போவோம் சாயந்தரம் நமக்கு அந்த ஐஸ்க்ரீம் எல்லாம் சாப்பிடுவோம் அப்படி இருப்போம் ஸோ அப்படி வந்திருக்கும் போது இந்த பாட்டு நாங்கள் நினச்சிப்போம் சிலசம் பாடெல்லாம் போட்டுட்டே இருப்பாங்க யாருக்கு வர அந்த பாட்டு நாங்கள் நினைப்போம் அப்போ சந்திரகலா சொல்ல தெரியல எனக்கு தெரியல மஞ்சுளா சொல்ல இல்லை இல்லை எனக்காக இருக்கலாம் அப்படின்னோம் நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அந்த பாட்டுன்னு நினச்சிட்டு இருந்தோம் அப்படி சும்மா தமாஷா பேசிட்டு யாருக்கு வரும் பாட்டு தெரியாதுன்னு ஆனால் அந்த பாடல் எடுக்கவே இல்லை அந்த படத்தில் ஏன்னா நிறைய பாட்டு ஆயிடுச்சு நிறைய ஐம்பதாயிரம் ஆடி எடுத்துட்டாங்க அதை எடுத்து அதை கட் பண்ணி பதினஞ்சாயிரம் ஆடியுமே அவரே எடிட் பண்ணார் அதுலேயும் அவர் தரு மகா திறமசாலி எடிட்டிங் அவரே பண்ணுவார் பண்ணி அதை ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபீட் ஆக்கி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க அப்போ அந்த பாட்டு எடுக்க முடியல சரி ஒருத்தர் தான் எங்களுக்கெல்லாம் சார் அவ்வளோ நல்ல பாட்டு பாட்டு அதில் இடம் பரலையேனு அப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு சூப்பர் ஹிட் ஆச்சு அப்புறம் சிரித்து வாழ வேண்டுமென்ற படத்துக்காக ஜெமினி வாசன் அவர்கள் பாலன் அவர்கள் டைரக்ட் பண்ண படம் அப்போ ஃபஸ்ட்டு டே சாங்கப்போ தலைவர் என்ன சொன்னார் நீ தான் அதில் ஹீரோயின் நாளைக்கு நமக்கு ஷூட்டிங்கு எந்த பாட்டுங்கன்னு சிரித்து அது அந்த பாட்டு கொஞ்ச நேரம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு ஐயோ எனக்கா அப்படின்னு பே நான் விட்டுட்டே சொன்னேன் அப்போலாம் பேசிகிட்ருப்போம் யாருக்கு அந்த பாட்டு யாருக்கு அந்த பாட்டுன்னு இல்லை அதில் எடுக்க முடியல இந்த பாட்டு தான் ஆனால் நிறைய காஸ்ட்யூம் சேஞ்சஸ் வரணும் அதுக்கு தகுந்த மாதிரி நீ காஸ்டியூம்ஸ் வந்து நீயும் சொல்லி அப்போல்லாம் டிசைனர்ஸ்லாம் கிடையாது இல்லையா அப்போது ஆர்ட் டேரக்டர் தான் சொல்வார் இந்த மாதிரி நீயும் சொல்லி உனக்கு என்ன வேணுமோ நானும் சொல்கிறேன் அது பண்ண அது நிறைய காஸ்ட்யூம் சேஞ்சு வெளியே வித்தியாசம் வித்தியாசமாக வரும் ஒவ்வொரு ம ஸ்ட்ராண்டாக்கும் ஒரு ஒரு ட்ரெஸ் வரும் அது அவ்வளோ நான் எல்லோரும் ரசித்த பாட்டு அதுவும் எனக்கும் ரொம்ப பிடிச்ச பாட்டு இன்னொரு படம் அதாவது சரோஜா தேவியம்மா நடித்த படம் அவங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இன்னைக்கு வரைக்கும் அவங்களும் என்கிட்ட பேசுவாங்க இப்போ கூட அவங்க பர்த்டேக்கு விஷ் பண்ண தேதி அப்போ பெங்களூருக்கு வாம்மா அப்படின்னாங்க நான் நான் இங்கே வந்தால் நான் அவங்கள போய் பார்ப்பேன் அவங்க என் வீட்டுக்கும் வருவாங்க அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த காலத்துலேருந்தே அவங்க ஸ்டைலு தனி ஸ்டைலு அவங்க வந்து அந்த லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் ஒன்று பண்ணுவாங்க அது ரொம்ப அழகாக பண்ணுவாங்க அவங்க ஸ்டைலே ஒரு தனி ஸ்டைலாக இருந்தது அதே மாதிரி இன்னொரு பாட்டு நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியே தான் நல்ல அழகிய என்பேன் நல்ல அழகிய என்பேன் அந்த பாட்டு புரட்சியாளர் ஆகிட்டால் மட்டும் அவ்வளோ நல்லா பண்ணியிருப்பாங்க அடுத்து நம்ம பார்க்க போகிற பாடல் உரிமைக்குரல் இருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்கே போனாலும் வயசானவங்க எல்லாரும் நான் வெளிநாட்டுக்கு போயிருக்கேன் லண்டன் ஆகிட்டோம் பிள்ளைங்கள் அங்கே இருக்காங்க அங்கே போவேன் எங்கே போனாலும் ஆ குரல் படம் எத்தனை தடவை பார்த்தோம் தெரியுமா தலைவருக்காக பார்த்தோம் உங்களை அந்த பாட்டெல்லாம் சூப்பர் ஹிட் பாட்டுமா இப்போ பக்கம் நான் ஷூட்டிங் கோவில்கள் இருப்போம்னா இல்லை எல்லாம் வந்துருவாங்க ஐயோ எம்ஜியாரை பார்க்கலாமா உங்களை பார்க்குறோமா நான் உரிமை குரல் முப்பது தடவை பார்த்துருக்கோம்மா போன வாட்டி ஷூட்டிங் போனக்கூட கோயிலில் ஒரு ஷூட்டிங் அப்போ வந்தாங்க ஓல்ட் லேடிஸ்லாம் இன்றைக்கும் தலைவர் மேலே அவளை அனுபவிச்சிருக்காங்க அதுவும் தான் சொல்ல வரேன் பாட்டமா ஐயோ என்னான்னு என்ன நல்லா பாட்டுமா அதெல்லாம் அப்படின்னாங்க ஸ்ரீதர் சார் வந்து டைரெக்ஷனில் உரிமைக்குரல் என்ற படம் விழியே கதை எழுது ஏசுதாஸ் சுசிலாமா பாடின பாட்டு அது அவ்வளோ சூப்பர் ஹிட் பாட்டு இன்றைக்கி வரைக்கும் அதை வந்து எல்லாரும் கேட்டுகிட்டு தான் இருக்காங்க சுசீலாமாவும் சொன்னாங்க எங்கே போனாலும் அந்த பாட்டு தான் மா பாட சொல்கிறாங்க அப்படின்னு எனக்கு நீல நயனங்களை கூட ரொம்ப பிடிக்கும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு இந்த பாட்டை நீங்கள் ரொம்ப நல்லா பாடியிருக்கீங்கம்மா நான் நீங்களாம் நல்லா நடித்ததுனால எங்களுக்கும் பயிரம்மான்னு அவ்வளோ சிம்பிளாக சொன்னாங்க இப்போ ரீசெண்டாக ஸோ அந்த பாட்டை எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு மறுபடியும் சிரித்து வாழ வேண்டும் அதில் வந்து ஒரு பாட்டு அது அப்துல் ரஹ்மான் ரெண்டு கேரக்டர் பண்ணார் தலைவர் அது என்னென்ன தெலுங்குலேயும் நான் தான் பண்ணேன் தெலுங்குல வந்து என்டிஆர் அவர்களோட பண்ணேன் தமிழில் புரட்சி தலைவரோட ரெண்டு ரெண்டுலேயும் நான் தான் தெலுங்கில் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் ரோல் தான் என்டிஆர் சார் பண்ணார் அந்த இன்னொரு அந்த அந்த ரோல் வந்து சத்யநாராயண சார் பண்ணார் சத்யநாராயணா சார் அப்போ வந்து பட் தமிழில் ரெண்டு கேரக்டரும் இவர் தான் பண்ணார் என் கேரக்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது என்ன பொருஸ்கார் என்னுவேன் அப்புறம் அவர் கொண்டு போய் இங்கேருந்தால் இங்கே எந்த செய்ய மாட்டேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொண்டு போய் விடுவார் அவர் அண்ணன் அப் அப்துல் ரஹ்மான் அவர் பேர் அதில் ஒரு பாட்டு பாடுவாருங்க உலகம் என்னும் நாடக மேடையில் நானும் ஒரு நடிகைன்னு முஸ்லீம் வேஷம் போட்டுட்டு அந்த அந்த குல்லாலாம் போட்டுட்டு சூப்பராக ஆடிருப்பார் அதாவது எந்த பாடல் பாடினாலும் எந்த கேரக்டராக ஆனால் அந்த கேரக்டராகவே மாறிடுறாரு அதுதான் அது எல்லாராலேயும் முடியாது அது அதுவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அவர் அந்த மேரானாம் அப்துல் ரஹ்மானும் ஒரு பாட்டு வரும் இதுவும் வரும் இதில் நானும் ஆடியிருப்பேன்